Hello friends, நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஜூஸியாக எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸியாக. அதுக்காக பார்த்தீங்கன்னா எம்டிஆர் குலோப் ஜாமுன் மாவு ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கேன். ஒரு கப் எடுத்து குலோப் ஜாமுன் மாவு பேக்கெட்டை கொட்டிக்கோங்க. மாவு பார்த்தீங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கும். கை வச்சு பிசைஞ்சு விட்டுக்கோங்க லைட்டாக. அது கூடவே நான் ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால் தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டு எடுத்து ஊற்றிக்கோங்க. லைட்டாக அழுத்தம் கொடுக்காம லைட்டாக கை விட்டு பிசையுங்க. இப்போ பிசைஞ்சாச்சு. இப்போ மேலால் ஒரு மூடி போட்டு துணி மூடி வச்சுட்டேன். இப்போ நம்ம உள்ளங்கையில் எண்ணெய் தடவிட்டு லைட் லைட்டாக மாவு வந்து உருண்டையாக உருட்டி எடுத்து ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சு நான் எண்ணெய் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிகிட்ருக்கேன். அதே பக்கத்துலனா இன்னொரு கடாய் வச்சு ஒன்றரை சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை போட்டிருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பாகு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கா எண்ணெய் காஞ்சிருச்சு இல்லைங்களா. இப்போ நம்ம உருட்டி வச்ச உருண்டையெல்லாம் போட்டுக்கலாம் ஒவ்வொன்றா. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்க வேண்டாம். போட்டதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஃபாஸ்ட் வச்சுக்கலாம். ஒவ்வொரு உருண்டையாக போட்டாச்சு. இப்போ ஜல்லி கரண்ட் வச்சு நல்லா மிக்ஸ் தள்ளி திருப்பி திருப்பி விடுங்க. திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒரே பக்கம் கலர் மாறிடும், மறுபக்கம் கலர் மாறாமல் இருக்கும். அதனால திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த கலர் வந்தோடனே எடுத்துடலாம். ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்னொரு பேட்ச் மாவு இருக்குது உருண்டை, இன்னொரு பேட்சும் போட்டு எடுத்துகிட்டு போகிறேன். அவ்வளோதான், ரெண்டு பேட்சு போட்டு எடுத்தாச்சு. பாகும் நல்லா கொதிர்ச்சிருச்சு. இப்போ நம்ம உருண்டையெல்லாம் அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். குலோப் ஜாமுன் உருண்டையும் ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் மூடி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. சிம்பிளாக வேறு ஒன்றுமே போடலுங்க. வெறும் எம்டிஆர் மாவு, பால், சர்க்கரை, தண்ணி, அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பராக ஜூஸியாக ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். ரொம்ப ஜூஸியாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். Thank you friends.